ஹலோ கைஸ், மீன் பிடிக்க ஆசை ஆசையே நான் கடலுக்கு வந்தேங்க. ஆனால் நடந்ததே இங்கே வேறு. வந்தது ஒன்று, நடந்தது ஒன்று. என்ன சொல்ல வரேன்னா, நாங்கள் ஒன்றுத்தில் அவசரமாக மாட்டிக்கிட்டோம். அதாவது ஜெல்லி ஃபிஷ். அந்த விஷயத்துல தான் நாங்கள் நல்லா மாட்டிக்கிட்டோம். ஒரே ஒரு வஞ்சர மீன் வந்துச்சு. ஆனால் வஞ்சர மீனுக்கு அடுத்தது எல்லாமே ஜெல்லி ஃபிஷ் மட்டும்தான்.
இந்த இந்த காணாதெல்லாம் அந்த வலையை தள்ளி.
இதில் ஏன்டா மாட்டினோம்னு வெறுத்துற அளவுக்கு உயிரே போயிடுச்சு. அந்த அளவுக்கு வெறுத்தே போயிட்டேன். இன்றைக்கி மாட்டின அந்த ஜெல்லி ஃபிஷ்ஷில் அவ்வளோ இது, அவ்வளோ கொடூரமான விஷயம். இப்போ பார்க்குறீங்களே, அதோ ஒரு இது மாரி மிதந்து வருது பெருசாக, அது ஒரு ஜெல்லி ஃபிஷ். அது உடம்புல போட்டால் எரியாது, ஆனால் கண்ணில் போட்டால் கண்ணே போயிடும். ஆனால் அது பக்கத்தில் சின்ன சின்னதாக ஒன்று வரும் பாரு, சிவப்பு கலராக ஒரு ஆரஞ்சு மாரி ஒரு ஒன்று வருது இருக்குது பாருங்கள். அதில் உடம்புல பட்டுச்சுன்னா அவ்வளோதான், உடம்பு ரொம்ப ரணகலமாக ஆகிடும். அதாவது நெருப்பு தூக்கி மேலே போட்டால் எப்படி எரியுமோ அந்த அளவுக்கு எரியும். அந்த அளவுக்கு மோசமானது ஒன்று. இந்த நாளில் விடுமுறை நாளில் நிறைய பேர் கடல் குளிக்க வருவாங்க. வரும்போது அந்த கரையிலே அந்த ஜெல்லி ஃபிஷ், இந்த ஜெல்லி ஃபிஷ் மேலே உடம்புல போட்டு அவ்வளோதான், அவங்க பற்றிக்கிட்டு அழுவாங்க, எரியுது எரியுதுன்னு அழுவாங்க. நான் நேரில் நிறைய பேர் இதேமாதிரி பார்த்துருக்கேன். ஒரு தடவை கோவளம் கடற்கரைக்கு போயிட்டு இருக்கும்போது அங்கே சின்ன சின்ன பசங்க அவங்க ஃபேமிலியோட கடல் குளிச்சுட்டு இருந்தாங்க. குளித்த நாலு பேருக்குமே இந்த ஜெல்லி ஃபிஷ் பட்டு உடம்பு ஃபுல்லாக காயம். அது பட்டாவே உன் வீக்கம் வந்துடும். அந்த இடத்துல பட்டாவே அப்படியே சொரிய தோணும். இது நாங்கள் சொரின்னு சொல்லுவோம், ஜென்ரலாக அது பேர் ஜெல்லி ஃபிஷ்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, சொறி சொல்ல காரணம் மேலே பட்டாவே நம்ம சொரியாக தான் தோணும். அந்த அளவுக்கு அது ரொம்ப மோசமாக இருக்கும். கையில் பட்டாவே எரியும். அப்புறம் அவங்க நாலு பேர் ஹாஸ்பிட்டலில் தான் கூட்டின்னு போனாங்க. ஆம்புலன்ஸை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ்கார் வந்து அது என்ன ஏதுன்னு விசாரித்து ரெண்டு மூணு நாள் கடலுக்கு போகக்கூடாதுன்னு தடை வச்சாங்க. அந்த அளவுக்கு அந்த இது மோசமானது. அதனால் கடற்கரைக்கு குளிக்க வருவவங்க இந்த விடுமுறை நாட்கள்லாம் இந்த ஜெல்லி ஃபிஷ்ஷை பார்த்தா கொஞ்சம் இதுவாகவே இருக்கணும். இறங்குறதுக்கு முன்னாடி விசாரிக்கணும் மீனவர்கிட்ட, இங்கே ஜெல்லி ஃபிஷ் இருக்குமா, இல்லை குளிக்கலாமா, எல்லாம் எதுனா இருக்குமான்னு கேட்டு விசாரிச்சு குளிங்க. ஏன்னா நாங்கள் இதெல்லாம் எங்களுக்கு பழக்கம், இதெல்லாம் பட்டால் ஒன்றே ஆகாது, இது மரத்து போய்டும் எங்களுக்கு. ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. கையில் பட்டாவோ இல்லை உடம்புல பட்டாவோ அவ்வளோதான், ரொம்ப இதுவாக இருக்கும். நெருப்பு எப்படி மேலே பட்டால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு உங்களுக்கும் வலிக்கும். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். ஜெல்லி ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் மூளையோ இல்லை இதயமோ எதுவுமே கிடையாது. அதுக்கு முதுகெலும்பு கூட கிடையாது. அப்படியே வாழக்கூடியது. பார்க்குறதுக்கு ரொம்ப கடலில் உள்ளே பார்க்கும்போது பார்க்க ரொம்ப கவர்ச்சிகரமாக இருக்கும். அதனால் சில சின்ன சின்ன மீன்கள்லாம் கிட்ட வந்துடும். அந்த சின்ன சின்ன கிட்ட வரும்போது ஜெல்லி ஃபிஷ் அதில் வால் மாரி ஒன்று வச்சுருக்கோம். அந்த உருவத்தில் வச்சு அந்த மீன்லாம் அப்படியே அதில் ஜெல்லி ஃபிஷ்ஷில் மாட்டிக்கும். உள்ளே மாட்டிக்கிட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடும். இப்படி தான் அது சாப்பிட்டு உயிர் வாழுது. இது அதிகமாக உணவு என்னென்னா பிளான்டன், கண்ணுக்கு தெரியாத பிளான்டன் தான் இது அதிகமாக சாப்பிட்டு உயிர் வாழும். இது எதுக்குமே சாப்பிடக்கூடியது இல்லை, வேஸ்ட்டு. இந்த ஜெல்லி ஃபிஷ் இருக்கிற இனம் எல்லாமே எதுவுமே சாப்பிடக்கூடியது இல்லை. இதெல்லாம் விஷமானது. இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் தள்ளி இருக்குது நம்மளுக்கு சேஃப்டி. எங்கள் உடம்புல பட்டு எல்லாருக்குமே கை கால் எல்லாம் வீங்கிடுச்சு. அது மேலே பட்ட மொதல் விஷயமே தொடக்கூடாது. அதான் அந்த இட பட்ட இடத்த தொடக்கூடாது, சொரியக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ ஜெல்லி ஃபிஷ் வந்து எங்கள் உயிரை வாங்கிடுச்சு இன்றைக்கி. இன்றைக்கி நாள் ஃபுல்லாக வேஸ்ட்டு. மீன் பிடிக்கலான்னு போனோம், ஆனால் எங்களுக்கு கிடச்சது இதுதான். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு இதனால்.
இதை எடுத்து அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே இன்றைக்கி ஒரு வழி ஆயிடுச்சு. சும்மாவே வலையை எடுக்கும்போது ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் இதேமாரி வந்துட்டு அந்த வலையிலேருந்து அந்த ஜெல்லி ஃபிஷ்ஷை எடுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலை. இதெல்லாம் தாண்டி தான் எடுத்துகிட்டு இன்றைக்கி வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போனால் போதும்னு அந்த மைண்ட் செட்டு வந்துடுச்சு இந்த ஜெல்லி ஃபிஷ்ஷால்.
அது ஊறி விட்டு விடாத.